ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திண்டுக்கல்ல ஜெகதீசன்கிறவர் அவர் வீட்டில் எப்போவுமே வந்து பறவைகளுக்கு தேவையான உணவுகள், தண்ணீர் ஊற்றி ரெகுலராக வச்சுருக்காரு. அதில் நிறைய பறவைகள் வந்து சாப்பிட்டாலும் ஒரு காகத்துக்கு வந்து சின்ன கட்டி இருக்கிறத வந்து பார்த்துருக்காரு. அது இருக்க இருக்க நாளடைவில் அதை தினசரி கவனிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த கட்டி வந்து நல்லா பெருசாக இருக்குது. அந்த பறவையால் பறக்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் அது உணவுக்காக டெய்லி அவர் வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த காகத்தை எப்படியாவது கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு துணியை போட்டு கஷ்டப்பட்டு பிடிச்சி கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சா அந்த காக்காவுக்கு கேன்சர் கட்டி அப்படின்றத டாக்டர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதை சர்ஜரி பண்ணி அந்த கட்டியை வந்து ரிமூவ் பண்ணி அந்த காக்கா வந்து ரொம்ப பாதுகாத்திருக்காரு. அந்த ஜெகதீசன் சாருக்கு வந்து முத வந்து என்னோடய வாழ்த்துக்கள். இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு காகத்தை வந்து ரொம்ப பேம்பரிங் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அதே சமயத்தில் கென்யாவில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, காகங்களை வந்து ஒரு கொடூர பறவையாக வந்து ப நினைக்கிறாங்க. அது மாதிரி நினச்சி கிட்டத்தட்ட பத்து லட்சம் காகங்கள் வரைக்கும் கொல்றதுக்கு கென்யா அரசு வந்து முடிவு பண்ணியிருக்கு. அதுக்கான நடவடிக்கையும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கொல்றாங்க அப்படின்னா, விஷம் வச்சு எந்தெந்த இடத்துலலாம் வந்து காகங்கள் அதிகம் கூடுதோ அந் அந்த அதுங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்களில் விஷம் வச்சு காகங்களை கொல்றதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அந்த முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற கடற்கரை ஓரங்களில் சுற்றுலா த வராங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப இடையூறு தருதான் அந்த காகங்கள்லாம். அதே மாதிரி கோழி பண்ணைகள்லாம் நிறையா இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்கிற முட்டைகளை உடைக்கிறது, கோழி பண்ணைகளை ரொம்ப சேதாரம் பண்ணுறது, அதே மாதிரி சின்ன சின்ன காட் காட்டில் இருக்கிற சின்ன சின்ன உயிரினங்களை வந்து வேட்டையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எச்சம் போ அதிகமாக போடுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி பத்து லட்சம் காகம் வரைக்கும் கொல்றதுக்கு கென்யா அரசு முடிவு பண்ணி அதுக்கான நடவடிக்கைகளையும் இறங்கிருச்சு. அதே நாட்டிலே வந்து பறவைகள் ஆர்வலர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து இது மனசாட்சியே இல்லாத ஒரு விஷயம், பறவைங்களுக்கு வந்து சாப்பிட்ற பொருளை விஷம் வச்சு கொல்றது ரொம்ப மனசாட்சி இல்லாத செயல் அப்படின்னு ஒரு பக்கம் எதிர்ப்பும் இருக்குங்க. பட் ஆனால் விஷம் வச்சு கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக இந்திய மக்கள் ஒரு மூணு வகையான காகங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ரெண்டு காகங்கள் வந்து நம்ம தினசரி எல்லார் எல்லாராலையும் பார்த்துருப்போம். நீர்நிலைகள் அதிகம் இருக்கிற இடத்துல மட்டும் இந்த நீர்க்காகங்களை நம்ம வந்து பார்த்துருக்கலாம். ரெண்டு வகையான காகம் வந்து ஒன்று கருப்பாக இருக்கும், இன்னொன்று வந்து கழுத்தில் கொஞ்சம் ஆஷ் கலரில் இருக்கும், சிமெண்ட் கலர் கலந்தும் பிளாக் கலர் க கலந்தும் இருக்குங்க. ஆனால் மொத்தம் நாற்பது வகையான காகங்கள் வந்து உலக அளவில் இருக்குங்க.
அதே மாதிரி இருக்கிற பறவை இனங்கள்லேயே ரொம்ப அதிகமான அறிவுத்திறன் கொண்ட பறவைனா அது வந்து காகம்தான். யூஸ்வலாக பச்சைக்கிளி வந்து பேசுதேங்க, நம்ம வளர்க்குறோம், அதுக்கு தானே அறிவு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஆனால் நம்ம காகத்தை வந்து வளர்க்கல. காகமும் வந்து கிளியை விட அதிகமாக பேசுகிற திறன் கொண்டது. நம்ம பழக்கம் பண்ணால் நம்ம எந்த மாதிரி வேணாலும் பழக்கம் பண்ணலாமா. அதனால் சில நாடுகளில் வந்து காகங்களை வந்து வளர்த்து சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சில நாடுகளில் காகங்களை செல்லப்பிராணிகளாக வளர்க்கறதுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. இந்த காகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண் காகங்கள் மூன்று வயதுலேயும் ஆண் காகங்கள் ஐந்து வயதுலேயும் வந்து பருவ வயசை வந்து அடையிறாங்க. பொதுவாக காகங்கள் இருபது வருஷத்துல இருபது வருஷம் வரைக்கும் உயிர் வாழ்கிறாங்கங்க. அதுக்கு மேலே உயிர் வாழ்கிறது அது எக்ஸ்ட்ரா தான். மேக்ஸிமம் வந்து ஒரு காகத்தோட ஆயுள் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷம். இந்த க காக வகைகள் வந்து ஒரு சின்ன புறா சைஸ்லேருந்து ஆரம்பித்து பெரிய அளவில் இருக்கிற காகங்கள் வரைக்கும் நாற்பது வகையான காகங்கள் இருக்குது. இந்தியாவை பொறுத்தளவு காகத்தை வந்து நம்ம மூதாதையர்களாக நினச்சி அமாவாசை தினங்கள், முக்கியமான முன்னோர்கள் திவசம், திதி அந்த மாதிரியான நேரங்களில் நம்ம காகத்துக்கு படையலிடுறோம். இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரியான கல்ச்சர் இருக்கா, இந்தியாவில் மட்டும்தான் நம்ம வந்து காகங்களை இப்படி தெய்வமாக நினைக்கிறோமா அப் அப்படி மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து காகத்தை பற்றி என்னென்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஆஸ்திரேலியாவில் காகங்களை வந்து மூதாதையரோட அவங்களோட மூதாதையரோட சின்னமாக தான் வந்து பார்க்குறாங்கங்க. நாம் எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் வந்து ஆஸ்திரேலிய மக்களும் வந்து காகங்களை நினைக்கிறாங்க. திபெத்திய திபெத் மக்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடவுளோட அவதாரமாக வந்து காகங்களை நினைக்கிறாங்க. ஐரிஷ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா போர் மற்றும் இறப்புக்கான கடவுளாக வந்து காகங்களை பார்க்குறாங்கங்க. அதே மாதிரி காகங்களை வந்து ஆஸ்திரேலிய மக்கள் கலாச்சாரத்தோட சின்னமாகவும் வந்து பார்க்குறாங்க. பொதுவாகவே வந்து காகங்களுக்கு நம்ம உணவு கொடுத்தோம் அப்படின்னா அது தனியாக வந்து சாப்பிடாது. கா காகம் வந்து நிறைய கரைஞ்சி காக இனங்களையும் மற்ற காகங்களையும் கூப்பிட்டு இருக்கிற உணவை வந்து பகிர்ந்து தான் வந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி காகங்கள் எந்த மாதிரியான ஒரு சூழலில் விட்டாலும் வந்து உயிர் வாழுங்க. ஏன்னா அது இதை தான் சாப்பிடணும்னு இல்லை, அனைத்தையும் சாப்பிட்டுட்டு வாழ்கிற வாழ்கிற அனைத்துண்ணி. காகங்கள் பற்றி இது வரைக்கும் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் வேறு வேறு தகவல்களோடு நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். நான் என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்பப்போ அப்டேஷன் வரணும்னா நோட்டிஃபிகேஷன் அழுத்திக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.